ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம். இந்த ஐந்தாவது அதிகாரத்துல பழைய புளித்த மாவாகிய துர்க்குணம், பொல்லாப்பு இவைகளை செய்கிற பொல்லாதவனை உங்களை விட்டு தள்ளி போடுங்கள் சொல்லி பவுல் சொல்றாரு. உங்களுக்குள்ளே விபச்சாரம் உண்டென்று பிரசித்தமாய் சொல்லப்படுகிறது. ஒருவன் தன் தகப்பனுடைய மனைவியை வைத்து கொண்டிருக்கிறான், அது அஞ்ஞானிகளுக்குள்ளும் சொல்லப்படாத விபச்சாரமாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறவனை நீங்கள் உங்களை விட்டு நீக்காமலும் துக்கப்படாமலும் இருமாப்படைந்திருக்கிறீர்கள். நான் சரீரத்தினாலே உங்களுக்கு தூரமாய் இருந்தும் ஆவியினாலே உங்களோட கூட இருக்கிறவனாய் இப்படி செய்தவனை குறித்து நான் கூட இருக்கிறது போல நீங்களும் என்னுடைய ஆவியும் நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்தோடே கூடி வந்திருக்கையில் அப்படிப்பட்டவனுடைய ஆவி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளில் இரட்சிக்கப்படும்படி மாம்சத்தின் அழிவுக்காக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு செய்கிறேன். நீங்கள் மேன்மை பாராட்டுகிறது நல்லதல்ல. அதாவது இப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறவனை உங்களை விட்டு நீக்காமலும் துக்கப்படாமலும் இருமா படைந்திருக்கிறீங்களா, இது நல்லதல்ல. ஏன்னா கொஞ்சம் புளித்தமா பிசைந்தமா முழுவதையும் புளிப்பாக்கும். ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாய் இருக்கிறபடியே புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்படிக்கு பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள். ஏனெனில் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறார். அதனால பழைய புளித்த மாவாகிய துர்க்குணம், பொல்லாப்பு இவைகளோடு அல்ல, துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோட பண்டிகையை ஆசரிக்க கடவோம். நீங்க விபச்சாரரோட கலந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லி நான் நிருபத்துல உங்களுக்கு எழுதினேன். ஆனாலும் இவ்வுலகத்தில் உள்ள விபச்சாரக்காரர், பொருளாசைக்காரர், கொள்ளைக்காரர், விக்கிரகாராதனைக்காரர் இவர்களோடு எவ்வளவும் கலந்திருக்க கூடாது என்று நான் எழுதல. ஏன்னா அப்படி அப்படி இருந்தா நீங்க உலகத்தை விட்டு நீங்கி போக வேண்டியதா இருக்கும். நான் உங்களுக்கு எழுதினது என்னவென்றால், உங்கள் சகோதரன் எண்ணப்பட்ட ஒருவன் இப்படிப்பட்ட பொல்லாத காரியத்தை செய்கிறவனாக இருந்தால் அவனோடே கலந்திருக்க கூடாது. அப்படிப்பட்டவனுடனே கூட புசிக்கவும் கூடாது. புறம்பே இருக்கிறவர்களை குறித்து தீர்ப்பு செய்கிறது என் காரியம் இல்லை. உங்களுக்குள்ளே இருக்கிறவர்களை குறித்து தான் நீங்கள் தீர்ப்பு செய்யணும். புறம்பே இருக்கிறவர்களை குறித்து தேவன் தீர்ப்பு செய்வார். ஆகையால் அப்படிப்பட்ட பொல்லாதவனை உங்களை விட்டு தள்ளி போடுங்கள் அப்படின்னு சொல்லி பவுல் குறிப்பிடுறார். அதாவது சபைக்குள்ளே இப்படிப்பட்ட தீங்கு செய்கிற பொல்லாதவனை உங்களை விட்டு தள்ளி போடுங்கள்னு சொல்லி பவுல் குறிப்பிடுறாரு.